ஒரு நல்ல புத்திய சொல்லி தருவோம்னு இந்த குடிகாரனை தன்னோட அந்த காட்டுக்கு கூட்டிட்டு போய் அங்க சுரக்காய் விளையுது, சுரக்காய் விளையுது. அந்த சுரக்காயில என்ன பண்றாரு, ஒரு மண்பானையை கொண்டு போறாரு. அந்த மண்பானையை கொண்டு போய் இந்த சுரக்காயை இந்த மண்பானைக்குள்ள வைத்து நீ வளர்க்கணும். ஆக இந்த சுரக்காய் எப்படியும் போக போக பெருசாயிரும். அப்ப பெருசாகல அந்த மண்பானையை நெருக்கி இறுக்கமாயிரும். இப்படி இறுக்கமா ஆயின உடனே அப்பதான் அவர் சொல்றாரு அந்த குடிகாரன்ட்ட, இந்த மண்பானையை உடைக்க கூடாது. எப்படி இந்த மண்பானையை உடைக்க கூடாது, ஆனா சுரக்காய் வெளியில வரணும். எப்படி இதை கொண்டு வருவேன்னு இந்த குடியாரன்ட்ட சொல்ல, யாரு இந்த விவசாயி சொல்றாரு.
சரி.
குடியாரனுக்கு அடிச்ச போதையெல்லாம் இறங்கி போச்சு.
ஏய், அந்த கதையை அவர் வந்து கொடுக்கும் போதே சொல்லணுமா?
ஆமா, மாமாவுக்கு இப்ப இந்த கதையை சொன்னாதே அடுத்து அவர் கொடுக்கும் போது அதை எது நிக்கிறாரு. ஆக பாருங்க, அந்த மண்பானையை உடைக்க கூடாது, அந்த சுரக்காயை வெளி வெளியில எடுக்கணும்னு அந்த குடியாரனுக்கு அடிச்ச போதையெல்லாம் இறங்கின உடனே, ஏண்டா பெத்த தாயை தினமும் வயிறிய.